ஜெகத்குருவே சரணம். ஒரு நாள் என்னை பார்க்கறதுக்கு ஒரு அழைப்புதழ் கொடுக்கறதுக்காக நிறைய தியானம்லாம் பண்ணுவார். அவர் ஒரு ஐயா அவர்கள் வந்தார்கள். அவர் ஒரு குருஜி, அவர் ஒரு ஆசிரமெல்லாம் வச்சிருக்காரு. அந்த ஆசிரமத்துக்கு ஒரு இன்வைட் பண்ணுறதுக்காக வந்தார் ஒரு ஃபங்க்ஷனுக்காக. அப்போ அவர்கிட்ட பேசிட்டே இருந்தோம். நாட்டு நடப்பு என்னென்ன எங்கெங்கே நடக்குது, மக்கள் எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க, இந்த கஷ்டத்துக்கு தீர்வு என்ன, என்ன பண்ணலாம். அது வந்து யாருக்குமே வித்தியாசம் கிடையாது. அது அரசன் முதல் ஆண்டி வரை, ஆண்டி முதல் அரசன் வரை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாரெல்லாம் கிடையாது. அந்த ஒரு பிரச்சனைகள் வரணும் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் அந்தந்த நேரத்தில் அவரவர்களுக்கு வந்து அவர்களை ஆட்டுவிக்கும். இதற்கெல்லாம் வந்து நாம் எப்படி அதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதிலிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு உண்டான ஒரே விஷயம். சார் பேசிட்டே இருந்தபோது அவர் ஒரு கதை சொன்னார். நான் ஒரு கதை கேள்விப்பட்டேங்க, அந்த கதை கேட்பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சன்னியாசி ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு ரெண்டு மூணு சிஷ்யர்கள். அவங்க அந்த சன்னியாசி பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் வருவாங்க, வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. சுவாமி எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், எனக்கு அருள் கொடுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சளைக்காம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருந்தார். ஒரு முக்கியமான ஒரு நாள் வந்தது. அந்த நாள்ல நிச்சயமா நிறைய பக்தர்கள் அவரை தேடிட்டு அவருடைய ஃபாலோயர்ஸ்லாம் வந்து அவர்கிட்ட வந்து அவருடைய குறையை சொல்றதுக்காக அவரை தேடி வரக்கூடிய அது ஒரு நாள் அது. அப்ப கூட இருக்கிற சிஷ்யன் கேட்டாராம், சாமி இவ்வளோ பேர் நாளைக்கு வரப்போறாங்க ரெண்டு நாள்ல, எப்படி அவங்கெல்லாம் நீங்க உட்கார வச்சு அவங்க பிரச்சனை எப்படி தீர்க்க போறீங்க நீங்க அப்படின்னு கேட்டாராம். சரி, அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பண்ணிடு, ஒரு அறிவிப்பு கொடுத்துரு. என்னன்னா யார் யாருக்கு எவ்வளோ கவலைகள் இருக்கோ, எவ்வளோ தொல்லைகள், எவ்வளோ பிரச்சனை இருக்கோ, அதையெல்லாம் அவரவர்களுடைய கவலைகளை ஒரு மூட்டையாக கட்டி எல்லாரும் எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்து இந்த மண்டபத்துக்கு வாங்க, அதற்குண்டான வழிகளை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த சிஷ்யரும் போயிட்டு டோட்டலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார். மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, ஓ சுவாமியார் வந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்க போறாரு. இது ஒரு கதை. இது எல்லாரும் என்ன பண்றாங்களா, அவரவருடைய கவலைகளை எல்லாம் வச்சு ஒரு மூட்டையா கட்டி அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தது. சாமியார் சிஷ்யர் எல்லாம் வந்து எதிர்பார்ப்போட காத்திருக்காங்க, எவ்வளோ பெரிய மக்கள் வர போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. பார்த்தா ஒருத்தர், ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர் அப்படியே மக்கள் வந்துட்டே இருக்காங்களாம். அந்த மண்டபமே வந்து ஏறக்குறைய வந்து நிரம்பி இருக்குது. அப்ப எல்லார் கையிலும் ஒரு ஒரு மூட்டை இருக்கு, எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க. சாமியார் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, இவர் எதனா சொல்லுவார் நமக்கு அப்படின்ட்டு. அப்ப சாமியார் என்ன சொல்றாரு, பக்தர்களே, நீங்க வந்து என்னுடைய நான் சொன்னதை வச்சு நீங்க எல்லாமே உங்களுடைய கவலைகளை வந்து மூட்டையா கட்டி எடுத்து வந்திருக்கீங்க, ரொம்ப பிரமாதம், ரொம்ப அருமை, அப்படியே வச்சுட்டு இருங்க. இப்போ கொஞ்ச நேரத்துல இந்த இடத்துல பவர் ஆஃப் பண்ண போறோம், கரண்ட் கட் பண்ண போறோம், இருட்டாக போகுது இந்த இடம். இருட்டான உடனே நீங்க உங்ககிட்ட இருக்கிற மூட்டையை வேற யாருக்கிட்டனா கொடுத்துட்டு வேற யாருடைய மூட்டையாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க அதை வாங்கிக்கலாம், அதாவது கவலை கம்மியா இருக்கிறத வாங்கிக்கலாம் அப்படிங்கிற தொனியில சொல்றாரு. திடீர்னு என்ன பண்றாரு, பவர் கட் ஆகுது, கட் பண்றாங்க. கரண்ட் கட் பண்ண உடனே மறுபடியும் ஆன் பண்றாங்க. ஆன் பண்ணா எல்லாரும் அவங்கவுங்க மூட்டையை ரொம்ப பத்திரமா கையில வச்சிருக்காங்க.
அப்போ என்னன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை வெளியில இன்னொருக்கிட்ட சொல்லும்போது பார்த்தா நம்ம பிரச்சனையோட பெரிய பிரச்சனையா இருக்கும் அவங்களுக்கு. அதுதான் இந்த கதையோட கான்செப்ட். அதனால மற்றவர்களை பார்த்து இன்னொருத்தரை பார்த்து அவங்க நல்லா இருக்காங்களே, அவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளித்தோற்றத்துக்கு வேணா அப்படி தெரியும். உள்ளுக்குள்ளாக அவர்கள் எந்த மாதிரியான சிக்கலில் இருக்கிறார்கள், எந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. அதனால மற்றவர்களுடைய உயர்வையும் மற்றவர்களுடைய ஏற்றத்தையும் பார்த்து நாம் வந்து அங்கலாய்ப்பதை விட நாம் நமக்கு இட்ட அந்த கர்மா, நமக்கு இடப்பட்டிருக்கக்கூடிய கட்டளை இதுதான் அப்படின்ட்டு அதை ஏற்று குரு வழியில் குருவை வணங்கி குருராஜரிடம் சரணாகதி பக்தி செய்து நமக்கு இடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கர்மாவிலிருந்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதற்கெல்லாம் நமக்கு நிறைய உபாயங்கள் கிடைச்சிருக்குங்க. குருராஜரை நம்பி அவர் மீது சரணாகதி பக்தி வைக்கும் போது நிச்சயமாக நம்முடைய கவலைகள் நிச்சயமா தீர்க்கும், கண்டிப்பா, டெஃபினட்டா. சரி, ஓகே. அடுத்தபடியா ஆங்கில புத்தாண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இதை முன்னிட்டு குருராஜருடைய அந்த ஒரு வருடத்தினுடைய அந்த தரிசனங்கள், ஒவ்வொரு நாள் தரிசனம், ஜனவரி மந்த், பிப்ரவரி மந்த், மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். பார்க்காதவங்க அதை பாருங்க, இதுக்கு முந்தைய பதிவு. அது துபாயில் இருக்கக்கூடிய திரு மோகன் அவர்கள், அவர் வந்து ஆக்சுவலாக புவனகிரி தான். அவர் அங்கே அங்கே வந்து ஜாப் விஷயமா அந்த இடத்துல இருக்காரு. திடீர்னு ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிட்டு, சார் நான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து தவறாமல் வந்து குருராஜருடைய அந்த அலங்காரத்தை, மூல பிருந்தாவன அலங்காரத்தை நான் வந்து பாதுகாத்து வச்சிருக்கேன், எடுத்து எடுத்துட்டு வரேன். நீங்கள் அதை வந்து உங்களுடைய விஜயம் சேனலில் வந்து பண்ண முடியுமா, எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். சரி கொடுங்க, குருராஜருடைய கட்டளை ஆணை இதுவாக இருக்கிறது, நிச்சயம் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து வாங்கி அதை வந்து உங்களுடைய பார்வைக்காக நம்ம டோட்டலாக ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் தர்ஷன் அப்படின்ற பேரில் வந்து உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்தோம். நிச்சயமாக இந்த தருணத்தில் திரு எஸ்ஆர்டி மோகன் அவர்களுக்கு நம்முடைய விஜயம் தளம் அவருக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்தபடியாக ஒரு பதிவு பார்த்துருப்பீங்க, கடவுள் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, ஒரு அற்புதமான டைட்டில். கடவுள் இருந்தால் என்ன இல்லைன்னா என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட்டில். அதில் திரு மது அவர்கள் பேசியிருப்பார். மது வந்து டூ தௌசண்ட் நைன்லேருந்து ஃபோன் மூலமாக பேசுவார். ரெகுலராகலாம் கிடையாதுங்க, ஒன் பத்து நாளைக்கு ஒரு முறை இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அப்படிலாம் கிடையாது. டூ தௌசண்ட் நைனில் Sri Raghavendra Vijayam two thousand nine two thousand ten அந்த டைமில் வந்து ராகவேந்திர விஜயம் ஜெயா டிவியில் வந்துட்டுருக்கு. அந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு நல்லா இருந்தது சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் சொல்லுவார். பட் அது ஒன் மந்த் பேசுவார், திடீர்னு பேசுவார், திடீர்னு பேச மாட்டார், திடீர்னு அப்ராட்ல இருக்கான்னு, திடீர்னு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் சார் நான் இந்தியாவிலே இல்லை அப்படின்வாரு. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர் டச் இருந்துகிட்டே இருந்தது. ஒன் இயர் கூட ஆயிருக்கு அவர் மறுபடியும் அகைன் பேசுறதுக்கு. நான் அவரை பார்த்ததே கிடையாது. இந்த படப்பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் நான் பார்த்ததே கிடையாது. ஆக்சுவலாக ஒன்லி ஃபோன் தான் பேசிகிட்டு இருக்கோம்.
அது எந்த நேரத்தில் எது இயக்கணும், எது நடைபெற வேண்டும் அப்படிங்கிறது rayaru உடைய விருப்பமாக அவருடைய கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமா அதுதான் சரணாகதி பக்தி. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல இருந்து அப்ப இருந்து திரு மது அவர்கள் தெரியும். அதுக்கப்புறம் எத்தனையோ ப்ரோக்ராம் நம்ம பண்ணியாச்சு நம்முடைய sri raghavendra vijayam சேனல்ல. எப்ப வேணாலும் மது வந்து பேசியிருக்கலாம், இல்லை அவரை நான் போய் மீட் பண்ணியிருக்கலாம். ஆனா அதற்குண்டான கால நேர சூழ்நிலைகள் அமையவில்லை, அமைத்து தரவில்லை gururajar. ஒரு சின்ன குண்டூசி அசைறதா இருந்தா கூட அவருடைய அருள் அனுகிரகம் நிச்சயமா வேணுங்க. அதுதான் சரணாகதி பக்தி. அவருடைய பணி, அவருடைய செயல், அவருக்காக ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த சேவை அப்படிங்கிறது எந்த தருணத்தில் எது நடைபெற வேண்டும் அப்படிங்கிறத அவர்தான் வழிவகுத்து தர வேண்டும். இப்ப இப்படியே நடந்துட்டே இருக்கு. அதாவது அவர் பேசணும் அப்படிங்கிற அந்த நேரத்தை எப்போ அமைச்சு தரார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் அந்த பதிவுல சொல்லியிருப்பார். பார்க்காதவங்க அந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. லாஸ்ட் போட்ட போன பதிவை பாருங்க. அதாவது பிகான் காட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். அந்த புத்தகம் வந்து டாக்டர் ஆப்ரஹாம் கோவூர் அப்படிங்கிறவர் எழுதின புத்தகம். அதுல ஸ்பிரிச்சுவல் என்கவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். என்கவுண்டர்ஸ் வித் ஸ்பிரிச்சுவல் ஃப்ராட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில், ஒரு கேப்ஷன். அது மறு மறுத்தல் இல்லை பொய் போலி அப்படிங்கிற மாதிரி அந்த புத்தகம். அது அந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய மது அவர்கள் எப்படி வந்து அவருடைய டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது அவருடைய mind அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் அவர். ஏன்னா அந்த மாதிரி இல்லை கிடையாது அப்படின்ற கருத்துரைக்குள் நாம் சென்று போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் ரிவர்ஸ் பேக் அடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்து கூட அதுல இருந்து மாறி இன்டீப் இன்டெப்தா வந்து gururajarஉடைய பக்தியில் அவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பா இருந்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் நம்முடைய திரு மது அவர்கள். இப்போ என்ன பண்ணாரு, திடீர்னு நான் ஃபோன் பண்ணாரு, நான் கொஞ்சம் வெளியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கால் பண்றேன்னு சொன்னேன். ஒரு நாள் இடையில அவர் வந்து எனக்கு கால் பண்றாருங்க. ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணிட்டு, சார் உங்களோட பேசணும் சார் அப்படின்றாரு. சரிங்க மது, நம்ம மீட் பண்ணலாம், நான் சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அப்போ அவர் நான் சொல்கிறேன்னு சொன்னேனே தவிர நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு, நான் என்னால் பேச முடியல அவர்கிட்ட. ஒரு கால் பண்ணார், ரெண்டு கால் பண்ணார், ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட் நைன் கால்ஸ் பண்ணிட்டாரு, என்னால் பேச முடியல. பட் என் கூட mind இல் இருந்துகிட்டே இருக்கு, ஐயோ மது ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், நம்மளால பேச முடியலையே. அவர் கால் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒரு இடத்துல என்கேஜ் ஆகிட்டு இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சென்னைக்கு போயிட்டு இருக்கேன் காலையில். எந்த நேரத்தில் அவர் நடத்துறாருன்றது தான் இந்த பதிவு, இது சுவாமி பண்ணுறாரு அப்படின்றது. இப்போ நான் போயிட்டே இருக்கேன், கால் வருது காலையில். காலையில் போயிட்டு இருக்கேன். அன்றைக்கி மார்னிங் அவருடைய கால் அகைன் வருது. ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது வருது. நான் ட்ரெயினில் எடுத்து பேசுகிறேன் அவர்கிட்ட. மது சொல்லுங்க, ஏன்னா ஃப்ரீயாக இருக்கும் பேசுறேன், சொல்லுங்க மது அப்படின்னு. ஏதோ விஷயம் சொல்லிட்டே இருந்தா நான் அது கூட நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் சென்னையில் தான் சார் இருக்கேன் அப்படின்னு. சரி ஓகே, நம்ம உங்களுக்கு ஷூட் பண்ணிடலாமா, உங்களுக்கு படப்பதிவு பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டேன். ஒரு மிராக்கல் பேசலாமா அப்படின்னு. சரி sir, okay sir, with pleasure அப்படின்னுட்டாரு. சரி அப்படின்னா எங்கே மீட் பண்ணுறது அப்படின்னும் போது, சரி நீங்கள் வில்லிவாக்கம் வந்துருங்க, எங்கே போகலாம் அங்கே போகலான்னு பார்க்கும்போது வில்லிவாக்கம்ல வந்து நம்முடைய gururajarஉடைய ஒரு அத்தியந்த பக்தர் திரு தாமு அவர்கள் இருக்கிறார். அந்த இடத்துல தான் அவருடைய பார்லர் இருக்கு. சரி நம்ம அங்கே போயிடலாம் வாங்க, அந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிடுறேன். ஒரு நான் போயிட்டு என்னுடைய ஒர்க்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் மீட் பண்ணுறோம் திரு மது அவர்கள். அப்போ தாங்க ஃபர்ஸ்ட் மீட் பண்ணுறோம் அவரை. இத்தனை வருடங்களுக்கு பிறகு அவருடைய சகோதரருடன் வந்து என்னை சந்திக்கிறார்.
ரொம்ப அந்நியம் அடிக்கடி பேசிட்டே இருக்க மாதிரி தான் ஒரு பழக்கம். அதுக்கப்புறம் பேசணும், பேசி முடிச்ச பிறகு சரி எங்கே பதிவு பண்ணலாம் அப்படின்னும் போது சரி வாங்க போகலாம், அங்கே போகலாம், தாமுவோட ஆஃபீஸ் போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பார்லர் போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறோம். போகும்போது பார்த்தா அவருடைய வாகனத்தை கொண்டு வந்திருந்தார், கார் இருந்தது. சரி அதுக்கப்புறம் நான் பார்த்தேன், சரி இது உள்ளே உட்காந்து உங்களை பதிவு பண்ணிடலாமே, கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே வந்து உட்காந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அது உள்ளே அவருடைய கருத்துரைகளை, குருராஜருடைய மகிமை மகத்துவங்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டார். அதை தொடர்ந்து அதுதாங்க இல்லை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு பக்தன், அவர் பேசும்போதே தெரியும் அவருடைய ப்ரொஃபஷன், அவருடைய ஆட்டிடியூட், அவருடைய நட்பு வட்டாரம் அப்படிலாம் எப்படிலாம் இருக்கும்போது குருராஜரால் ஈர்க்கப்பட்டு இந்த இடத்துக்கு அவர் ஏன் வந்தார் அப்படிங்கிறது rayaru க்கு தான் தெரியும், அதனுடைய அது அதனுடைய சீக்ரெட் அப்படிங்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு விதமான பக்தி இருக்குங்க. யாருடைய பக்தி யாருமே நாம் வந்து அது இது குறைஞ்சது இது உயர்ந்தது அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இத்தனை வருஷம் இவர் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காருங்க, அவர் வந்து ரொம்ப சீனியர் மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பக்தர், இவர் இப்போதான் வந்தார், இவர் ஜூனியர் பக்தர் அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய ஆழம்தான் முக்கியம். அதில் அங்கே நாட்களுடைய நீள அகலங்கள்லாம் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. எவ்வளோ நாள் அப்படிங்கலாம் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இன்டெப்த்தாக அவர் மேலே டிவோஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த சரணாகதி பக்தி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. சரி, ஓகே. அவர்கிட்ட வந்து சில பேசும்போது அவருடைய பார்வையில் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டார் நம்மக்கிட்ட. அதை வந்து ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி இந்த இடத்துல நாம் வந்து உங்களுக்கு பதிவிடுறோம், அதை நீங்கள் பாருங்க.
என்னோட அபிப்பிராயத்துல என்னதான் நம்ம டெக்னாலஜி என்னதான் கண்டுபிடிச்சாலும் நிறைய சூட்சமமான விஷயங்கள் நம்மளால இன்னும் கண்டுபிடிக்க முடியல சார், என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது இன்னொரு டெக்னாலஜியா இருக்கு. நம்ம இப்போ கண்டுபிடிச்ச டெக்னாலஜி வேற, rayaru எந்த guru யூஸ் பண்ற டெக்னாலஜி அது வேற. அது ஆத்மா டு ஆத்மா தான் அதோட கம்யூனிகேஷன் நடக்குது. நம்ம எவ்வளோ சேட்டலைட்டு, மொபைல் ஃபோன், கம்ப்யூட்டர் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கோம் இன்டர்நெட் வழியா. பட் இது எப்படி வந்து இந்த இன்ஃபர்மேஷன் ஒரு குருலேருந்து அவரோட கான்ஷியஸ்னஸ் அது வந்து இன்னொரு டிவோட்டிக்கு போகுது, எப்படி இந்த மிராக்கிள் நடக்குது அதுங்கிறது யாருக்குமே தெரியல சார். அது வந்து ஒரு பயங்கரமான ஞானம். அது வந்து நம்ம யோக பயிற்சி அந்த மாதிரி வாசி யோகம், பிராணாயாமா, மெடிடேஷன் அந்த மாதிரி பண்ணி எல்லாராலையும் முடியாது. குருமாருங்கிறது யாரும் பிளான் பண்ணி ஆவறதில்லை. அது தானா தற்செயலா ஒரு ஸ்டேஜில் அவங்கள லைஃப்ல நடக்கிறது தான். சில பேர் பிறக்கும் போதே அந்த பவரோட பிறந்துடுறாங்க. அந்த அஷ்டமகா சித்திகள் அவங்க கிட்ட இருக்கு. அது பூர்வ ஜென்ம கர்மத்திலேருந்து வந்திருக்கலாம். அது அப்படிதான் சார் என்னோட நம்பிக்கை. நீங்க நம்ம என்ன டெக்னாலஜி கண்டுபிடிச்சாலும் இது வேற டெக்னாலஜி சார். இது என்ன டெக்னாலஜிங்கிறது விஞ்ஞானத்தால கண்டுபிடிக்க முடியுமா? அது கண்டுபிடிக்கிறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் அண்ட் அப்பாரட்டஸ் சொல்லுவாங்கல்ல, எந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும். இந்த மாதிரி விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளோட ஆத்மா, நம்மளோட மனசு தான் அதோட இன்ஸ்ட்ருமெண்ட் தவிர வெளியில இருக்கிற எந்த ஒரு ஹார்ட்வேரோ சாஃப்ட்வேரோ நம்மளால கண்டுபிடிச்சி இதை கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது என்னோட பணிவான நம்பிக்கை சார்.
இது எப்படின்னா, எப்படியும் நம்ம நம்மளுக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்குதுன்னா என்னோட நம்பிக்கை என்னன்னா அது அந்த கர்மா தான். ஸோ இப்போ mantralayam பட் போயிட்டு வந்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து அந்த மனம் தளர்ந்து போறது இருக்குல்ல சார், எல்லாமே ஒருத்தருக்கு இருக்கும், காரு வீடு பணம் எல்லாமே. ஆனா மனசு வந்து சோர்ந்து போயிருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த மனசை வந்து திருப்பி ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து அந்த மனசு திரும்ப வரும் சார். அது வந்த அப்புறம் தான் நம்மளால எந்த வேலையுமே செய்ய முடியும். ஏன்னா தளர்ந்து போய் உட்கார்றவங்க தான் நிறைய பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. என்னால எதுவுமே பண்ண முடியலையே, எனக்கு லைஃபே எண்ட் பண்ணிடலாமா, சூசைட் பண்ணிடலாமா, அந்த லெவல்ல இருக்கிறவன் திரும்ப வந்தப்புறம் ராயரை வேண்டி வந்தப்புறம் உடனே ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ கிடையாது சார். ராயர் என்ன பண்றாருன்னா இவங்களோட வேண்டுதல் என்னவோ அதுக்கான எந்த இடம்னு அவர் தேடுறாரு சார். நம்ம என்ன சொல்லுவோம், போயிட்டு வந்து ஒரு மாசம் ஆச்சு ரெண்டு மாசம் ஆச்சு ஒண்ணும் நடக்கலையேன்ட்டு ஏதோ ஒண்ணு கொடுத்துட மாட்டாரு உங்களுக்கு. ஏதோ ஒண்ணு கொடுத்தது நல்லா இல்லைன்னா அது கொடுத்தது அவர் தான் காமிக்கிறதுக்காக இவங்க கேட்டதோட எதிர்பார்த்ததோட பத்து மடங்கு அதிகமா கொடுப்பாரு சார்.
Sri Raghavendrarya Sri Raghavendrarya Sri Raghavendrarya
எல்லோருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், என்னோட வாழ்க்கையில எப்படி ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்கிற ஒரு சின்ன மந்திரம் நூத்தி எட்டு தடவை சொன்னதுனால என்னோட லைஃப் எப்படி மாறிடுச்சோ, நீங்களும் டெய்லி காலையில எழுந்து ஒரு அஞ்சு நிமிஷம், நீங்க எவ்வளோ நேரம் மொபைல் பாக்குறீங்க, அது இது யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் பாக்குறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகன்னு ஒரு மூலையில உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க உங்களோட டே ஆரம்பிங்க. உங்களுக்கு ஃபுல் சக்சஸ் வரும். நன்றி, வணக்கம்.